என் உயிரான உறவுகளே, அரசியலில் வந்துட்டு நமக்கு ஒரு மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டும்னு சொல்லி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த நாட்டையும் நம்ம சமூகத்தையும் வந்துட்டு ஒரு சீரான ஒரு பாதைக்கு கொண்டு போகணும்னு சொன்னால் அரசியலில் மாத்திரம் புது மாற்றம் வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு சமூக அக்கறை உள்ள சிந்தனை உள்ள பிரஜைகளாக இந்த நாட்டு மக்களாகிய நாம் மாறாத வரைக்கும் அரசாங்கம் என்னதான் மாறினாலும் ஒரு சில விஷயங்கள்ல முழு மாற்றங்களை கொண்டு வர முடியாது. அதனால தயவு செய்து தயவு செய்து இந்த பொது விதிமுறைகள் முதற்கொண்டு நம்ம நாட்டு உற்பத்திகளை, நம்ம நாட்டு உற்பத்தியாளர்களை வந்துட்டு நம்ம மதித்து அவங்களுடைய உற்பத்திகளை கொள்வனவு செய்து அதை நம்ம கொண்டாடி நமக்குள்ள நாமளே அபிவிருத்திகளையும் ஆதரவுகளையும் வழங்கணும். நிச்சயமாக கிளீனான சிட்டி வேணும்னு சொல்லி நம்ம அரசாங்கத்தை ஏசக்கூடாது. கிளீனான சிட்டியை பெற்றுக்கொள்றதுக்கு நாம குப்பை போடாமல் இருக்கணும். இதே போலதான் மற்ற மற்ற விஷயங்கள் எல்லா விடயங்களுக்கும் அரசாங்கத்தை எதிர்பார்க்காம சகல விதிமுறைகளையும் பின்பற்றி இந்த நாட்டை அரசாங்கத்தோடு ஒத்துழைத்து நாமளும் உறுதுணையாக அரசாங்கத்திலிருந்து முன்னேற்றுவோம் என்ற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்வோம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், நம்மளோட நாட்டு உற்பத்திகளை, அது விவசாயமா இருக்கட்டும், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு பொருட்களா இருக்கட்டும், நம்ம உபயோகிக்கிற பொருட்களா இருக்கட்டும், மேக்சிமம் நம்ம நாட்டு உற்பத்திகளை பயன்படுத்த ட்ரை பண்ணுவோம். சேர்ந்தே முன்னேற்றுவோம், சேர்ந்தே வாழ்வோம், வாழுவோம், வாழ விடுவோம்.